வணக்கம் ஓவியா. அதாவது குவைத்திலிருந்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் சென்னைக்கு வந்து கொண்டிருந்தது. விமானத்தில் நூற்றி நாற்பத்தி நாலு பயணிகள், ஆறு விமான ஊழியர்கள் உள்பட நூற்றி ஐம்பது பேர் இருந்தனர். இந்த விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமானத்தில் பயணித்த பயணித்துக் கொண்டிருந்த தஞ்சாவூரை சேர்ந்த ஷேக் முகமது என்பவர் அடிக்கடி தனது இருக்கையிலிருந்து எழுந்து விமானத்தில் கழிவறைக்கு சென்று வந்தார். ஷேக் முகமதிடமிருந்து புகை பிடிப்பதற்கான வாசனை வருவதை பக்கத்து இருக்கையில் இருந்த பயணிகள் அறிந்து அவரிடம் விமானத்தில் புகைப்பிடிப்பது ஆபத்தானது, அதை செய்யக்கூடாது என்று கூறினார். ஆனால் ஷேக் முகமது, நான் கழிவறைக்கு சென்று ரகசியமாகத்தான் புகைப்பிடிக்கிறேன், எனவே அதில் ஒன்றும் தப்பு இல்லை என்று எதிர்வாதம் செய்தார். இதையடுத்து பயணிகள் விமான பணிப்பெண்களிடம் ஷேக் முகமது குறித்து புகார் செய்தனர். பணிப்பெண்கள் ஷேக் முகமதிடம், இந்த விமானத்தில் உங்களோடு சேர்த்து நூற்றி ஐம்பது பேர் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம், நீங்கள் விமானத்துக்கு புகைப்பிடிப்பது இந்த நூற்றி ஐம்பது பயணிகளின் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தும் என்றும் கண்டித்தனர். ஆனால் அப்போதும் ஷேக் முகமது கழிவறைக்குள் சென்று புகைப்பிடிப்பதில் தவறு இல்லை என்று வாதித்தார். இதையடுத்து விமான பயணி பணிப்பெண்கள் விமானியிடம் பயணி குறித்து தெரிவித்தார். இதையடுத்து விமானி சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார். பயணி ஒருவர் விமானத்துக்குள் புகைப்பிடித்துக் கொண்டு சக பயணிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார் என்றும் தெரிவித்தார். இதையடுத்து இண்டிகோ ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் சென்னை விமான நிலையத்தில் தயார் நிலையில் இருந்தனர். விமானம் சென்னையில் தரையிறங்கியதும் பாதுகாப்பு அதிகாரிகள் விமானத்துக்குள் ஏறி பயணி ஷேக் முகமதை விமானத்திலிருந்து கீழே இறக்கி பாதுகாப்புடன் அவருக்கு குடியுரிமை சோதனை, சுங்க சோதனைகள் நடத்தி முடித்தனர். அதன் பின்பு இண்டிகோ ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் பயணி ஷேக் முகமதை சென்னை விமான நிலைய காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். போலீசார் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து ஷேக் முகமதுவிடம் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஷேக் முகமது தஞ்சை மாவட்டம் அதிரம்பட்டினத்தை சேர்ந்தவர். இவர் குவைத்தில் டிரைவராக பணி பணியில் இருக்கிறார். இப்பொழுது விடுமுறையில் சொந்த ஊர் வருகிறார் என்று கூறப்படுகிறது. விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது விமான பாதுகாப்பு சட்டத்திற்கு எதிராக விமானத்துக்குள் புகைப்பிடித்ததோடு சக பயணிகளிடம் வாக்குவாதம் செய்த பயணி ஒருவரை சென்னை விமான நிலைய போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓவியா.